ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்ததுனால என்ன வைக்கலான்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு ஓகே கிரேவியே வச்சிடலாம் அப்படின்ட்டு சிக்கன் கிரேவி பெப்பர் கிரேவி வச்சேன். அது பெப்பர் கிரேவின்னு சொல்லலாம், இல்லை நெய் சிக்கன் சொல்லலாம். ஏன்னா நான் யூடியூப் பார்த்து தான் வச்சேன். நான் எப்போயுமே யூடியூப் சமையல் தான் சொல்கிற மாதிரி. எனக்கு அந்தளவுக்கு குக்கிங் தெரியாது. ஸோ நான் அதனால் யூடியூப் பார்த்து தான் எதானாலும் வைப்பேன். ஸோ அது மாதிரி சிக்கனையுமே அப்படி தான் பார்த்து வச்சேன். இன்றைக்கி வந்து சிக்கனை வந்து கொஞ்சம் பீஸ் பீஸாக கட் பண்ணி, முழுசு முழுசாக இருந்தது, அதை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சிக்கனில் கிரேவி பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. நான் எப்போயுமே பிரியாணியாக தான் போட்டுகிட்டே இருந்தேன். இப்போ தான் நான் கிரேவியே வைக்க போகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் கிரேவி வைக்க போகிறேன். அதுவும் நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறனால எங்களுக்கு அரை கிலோ சிக்கன் போதும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து நீ சிக்கன் கிரேவிலாம் நல்லா வைக்க மாட்டே, அதனால் பொரித்து ரசம் வச்சிரு அப்படின்னாங்க. பட் என்னை பொரித்து ரசம் வச்சு சாப்பிட்றத விட சிக்கன் கிரேவியே வச்சு ஒரு வேலையாக முடிஞ்சிடும் இல்லையா ஈஸியாக. ஸோ அதனால் என் வேலை ஈஸியாக முடியணுங்கிறதுக்காக அப்படி பண்ணேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இருந்தேன். ஒவ்வொரு சிக்கன்லேயுமே அந்த மஞ்சள் தூள் படணுன்ட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து தடவி விட்டுக்கிட்டே இருந்தேன் நல்லா. இந்த வட்டம் நாங்கள் பொங்கலுக்கு எங்கேயுமே போகல, வீட்டுக்குள்ளேயே தான் இருந்துட்டோம். பொங்கலுமே எங்களுக்கு மொக்கையாக தான் போச்சு. போன வருஷம்லாம் ஊரில் இருந்தோம், நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம்தான் ஊருக்கு போக முடியல. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம். உங்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா செலிப்ரேட் பண்ணிங்களான்னு சொல்லுங்கள். சிக்கன் கிரேவி வந்து எல்லாருமே ஈஸியாக பண்ணுற ஒரு டிஷ்ஷு தான். ஸோ நான் வந்து சிக்கனோட நெய் சேர்த்து பண்ணேன். எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றி ஊற்றி அப்புறம் வரமிளகா போட்டு நெய் சிக்கன் பண்ணேன். அதனால் ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கிட்டேன். இது எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்பீங்க. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எனக்கு இது ஃபஸ்ட் டைம். மற்றவங்களாம் ப ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ எனக்கு இது ஃபஸ்ட் டைம். அப்புறம் வெங்காயத்தெல்லாம் உள்ளே போட்டுக்கிட்டு அப்புறம் வந்து பச்சை மிளகாவும் உள்ளே சேர்த்து அப்படியே போட்டேன். தக்காளி என்கிட்ட இல்லை, தக்காளி காலியாக போச்சுங்கிறதே நான் மறந்துட்டேன். தக்காளி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன் நேற்று வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனால் அவங்க மறந்துட்டாங்க, தக்காளி வாங்கிட்டு வரதுக்கு மறந்துட்டாங்க. சரி ஓகே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடலான்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா வர மிளகா மட்டும் போட்டு அதுவும் நெய் மட்டும் மேலே மேலே ஊற்றி ஊற்றி நல்லா வதக்கிட்டே இருந்தேன். நல்லா வதங்கி சூப்பராக வந்துச்சு. அப்புறம் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா வதங்கணுமே அப்படின்ட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிண்டி விட்டேன். நான் இந்த சிக்கனுக்கு வந்து நான் நெய் தான் ஊற்றினே தவிர எண்ணெய் ஊற்றவே இல்லை. அப்புறம் கொஞ்சமாக பெப்பரும் போட்டு நல்லா வதங்க விட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா ஃபுல்லாக வதங்க விட்டேன். அப்புறம் கடையில் வாங்கின சிக்கன் கிரேவி மசாலா அதையுமே உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தேன். அண்ட் இந்த டைம் நான் தண்ணி ஊற்றாமல் வச்சேன் கிரேவியை. நான் எப்போயுமே சிக்கன் வச்சாலே தண்ணி ஊற்றி சொதப்பக்கூடிய ஒரு ஆள். இந்த டைம் தான் நான் தண்ணியே ஊற்றாமல் நல்லா அந்த அதில் வர தண்ணியிலே நல்லா வதங்க விட்டுட்டே இருந்தேன். அப்புறம் வந்து சிக்கனோட ஒரு லெக் பீஸ் வந்துருந்துச்சு. லெக் பீஸ் வந்து கிரேவியோடு போட்டால் வேகவே வேகாது அப்படின்ட்டு அதில் கொஞ்சமாக மசால்ஸ்லாம் ராவிட்டு அதை தனியாக பொரித்து எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அதை பொரிச்சிட்டு இருந்தேன். அது ஒரே ஒரு லெக் பீஸ் மட்டும். அப்புறம் இப்படி தான் வந்துருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. நான் டேஸ்ட்டும் பார்த்து நல்லா இருந்துச்சு. நானாக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஷாக்காகவும் ஆகிட்டேன். கிரேவிலாம் பார்த்து லெக் பீஸும் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பெல்லையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய்.